ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. வாழ்க்கையை மேலும் இனிமையாக்க சின்ன சின்ன விடயங்களுக்கும் நன்றி செலுத்த பழகும் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். மருவூரின் சித்திரா Pournami Velvi வரவிருக்கும் பல ஆபத்துகளிலிருந்து நம்மையும் நம் குடும்பத்தையும் காக்கும் வல்லமை படைத்தது. நாமும் மருவூர் சித்ரா Pournami வேள்வியில் கலந்து பயன்பெறுவோமா? குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. உலகில் பல மூலிகைகள் உண்டு. ஆஸ்துமா, இழுப்பு போன்ற நோய்களுக்கு Velvi புகை மருந்தாக அமையும். Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் சித்ரா. நான் வந்து தஞ்சை மாவட்டம் கனகவல்லி பேசுகிறேன். 10 வருஷமாக சித்ரா Pournami தொண்டுக்கு வரேன். எங்கள் குடும்பம் மேலும் மேலும் வளர்ச்சி பெற்று பையன் நல்லா படித்து இருக்காப்புல, நல்லா தான் இருக்கோம். அம்மா தான் நல்லா தான் வச்சுருக்கு. அம்மா இருக்காங்க. எல்லா தொண்டும் செய்வோம். Velvi தொண்டு எல்லா தொண்டும் செய்வோம். அம்மா தான் எங்கள் தெய்வமே. அம்மா தான் எங்கள் உயிரே. அம்மா இருக்காங்க, இருந்தும் எங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையில் மொதல் குழந்த இல்லை, அம்மா தான் கொடுத்தாங்க. 9 வருஷம் கழிச்சு பையன் பிறந்தான். அதுலேருந்து தான் அம்மாட்ட வந்தேன். மேலும் மேலும் நாங்கள் வளர்ச்சியாக தான் இருக்கோம். omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. 3.25 கோடி ரூபாய் மதிப்பிலான மக்கள் நலத்திட்ட உபகரணங்கள் வழங்கப்பட்டன. கடந்த 22/3/2024 அன்று கரூர் மாவட்ட பயனாளிகளுக்காக அருள் திரு அம்மா அவர்கள் வழங்கிய உபகரணங்கள் கரூர் மாவட்டம் ராமானுஜ நகர் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் மக்களிடம் வழங்கப்பட்டது. தமது வாழ்வாதாரம் அம்மா அவர்களின் இந்த அரும்பெரும் உதவியினால் மேம்பட போகிறது என்ற மன நிறைவோடு பொதுமக்களும் பக்தர்களும் கரூர் மாவட்ட Melmaruvathur Adhiparasakthi ஆன்மீக இயக்கத்தின் தலைவர் சக்தி திரு ஜெயச்சந்திரன் அவர்களிடம் இருந்து உபகரணங்களை பெற்றுக் கொண்டனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.